சண்டைனா சட்டை கிளியத்தாயா செய்ய, சண்டையில கிளியாத சட்டை எங்க இருக்கு?
மதிவதனி, அதாவது ஒரு அரசியல் படுத்தப்படாத ஒரு கூட்டம், அது போன்ற பெரிய ஒரு மாப் மென்டாலிட்டியில கூடி இது போன்ற நிகழ்வுகளில் வந்து பெரிய அளவிற்கு வந்து ஒரு சட்டத்தை மீறுகிறது, மீறும் செயல் அல்லது வந்து சட்டத்துக்கு நாம் கட்டுப்பட வேண்டியதில்லை என்ற ஒரு நம்பிக்கை அவர்களுக்கு புதிதாக பிறக்கிறது. அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த நீட்சி தான் இந்த போன்ற டிசாஸ்டர்ஸ் எல்லாம், பெரிய சோகங்கள் எல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார்.
மாப் மென்டாலிட்டி மட்டும் இல்ல, ஹெர்ட் மென்டாலிட்டி, மந்தை.
அதான் மந்தை மாப் மென்டாலிட்டி தான் அவர் சொல்றாரு. அப்போ அப்போ ஒரு இதெல்லாம் வந்து அந்த தலைமைக்கு தெரியாதான்றது இப்போ அடிப்படையில் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. நீங்கள் வந்து ஒரு அமைப்பை சேர்ந்தவர், இதே போல வந்து சமூக அமைப்பது இந்த அரசியல் ரீதியாக வாக்கு வங்கி அரசியல் இல்லைனாலும் மக்களோடு பயணிக்கக்கூடியவர். அப்போ இந்த மென்டாலிட்டியை வந்து நீங்க தொடர்ந்து கவனிச்சிட்டு இருக்கீங்க இல்லையா? ஒரு இளைஞராக, ஒரு இளம் தலை அரசியல் தலைவராக நீங்க எப்படி வந்து இதை புரிந்து கொள்கிறீர்கள்? நீங்க எப்படி இதை டீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவீங்க?
இல்லை சார், முதல்ல நான் இந்த அரங்கத்துக்குள்ளே வரப்பயே நேற்று இரவுலேருந்து நம்ம எல்லாருக்குமே ஒரு மனிதநேயமற்ற ஒரு தலைமுறை உருவானதை நினச்சி வேதனையில் தான் வரோம். வரப்பயுமே அழுதுறக்கூடாது, உணர்ச்சி வயப்படக்கூடாது, அறமற்று யாராவது பேசினா கூட கத்திரக்கூடாது அப்படின்ற மனநிலையில தான் நான் வந்தேன். ஆனால் உங்கள் லீட்லையே நீங்கள் வந்து அந்த பிணங்களை சுற்றிட்டு போகிறத போடுறீங்க. தங்களுடைய வீட்டில் மரணத்தை நேரடியாக பார்த்து தொடர்ந்து மரணத்தை பார்த்த எல்லாருக்குமே ஒரு ரெண்டு வயசு குழந்தைய சுற்றி பிணமாக கொடுக்குறப்ப அந்த மரண ஓலம் கேட்கக்கூடிய யாருமே எப்படி இது நடந்துச்சு, இனி இது நடக்காமல் எப்படி தடுக்கணுன்ற உணர்வோடு தான் பேசுவோமே தவிர வேற எப்படி பேசுகிறாங்கன்றது தெரியல. அதை பார்க்கக்கூடிய மக்கள் புரிந்து கொள்ளட்டும். முதலில் மரணித்த, நான் மனிதத்தன்மையோடு பேச விரும்புகிறேன்.
எல்லோரும் அந்த உணர்ச்சியோட தான் இருக்கணும். நம்ம உணர்ச்சிகளை வந்து கட்டுப்படுத்தணும். ம்
அங்கு மரணித்த நாற்பது பேருக்குமே எங்களுடைய கழக தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள் ஒரு நீண்ட சமூக அனுபவத்தில் இருந்தவர், மனவேதனையோடு இரங்கல் தெரிவிச்சிருக்காரு. ஏன் எங்களுக்கு அந்த மனவேதனை வருதுன்னு கேட்டிங்கன்னா, நாள்தோறும் மக்களை போய் சந்திக்கக்கூடியவங்க, இளைஞர்களை சந்திக்கக்கூடியவர்களுக்கு இந்த வேதனை புரியும். ரெண்டு தான் சார் tamilnadu. இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது tamilnadu கிடையாது, இது tamilnadu இல்லை. ஒரு ஆணவ படுகொலையில கவின்ற இளைஞரை போய் வெட்டி கொள்றப்ப கீழே வந்து எதுக்குடா அவனை இதோட விட்டீங்கன்னு கேட்கக்கூடிய ஒரு மனநிலைக்கும், குழந்தை இறந்துருச்சுன்னு அழுதுகிட்டு இருக்க பெற்றோர்களுக்கு கீழே போயிட்டு தாவேக்கான்ற பேர்ல இருக்கக்கூடிய மனித நேயமற்ற கும்பல், அந்த லும்பன்ஸ் போயிட்டு இரநூறு ரூபாயை வாங்கிட்டு அழுகிறியான்னு கேட்கக்கூடிய கும்பலும் tamilnadu கிடையாது. இது எப்படி வளர்ந்த ஒரு மாநிலமா இருந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு படிச்சிருக்கோம் சார். ரெண்டு தலைமுறைக்கு முன்னாடி படிக்காத கூட்டம் தான் பெரியாரை பார்க்க போனாங்க, படிக்காத கூட்டம் தான் அண்ணாவோட பேச்சை கேட்க போனாங்க, படிக்காத கூட்டம் தான் கலைஞருடைய பேச்சை கேட்கறதுக்கு விடிய விடிய காத்துட்டு இருந்தாங்க. ஒரு மக்கள் கூட படிப்பறிவு இல்லாத ஒரு மக்கள் அவ்வளோ பெரிய தலைவர்களுடைய கூட்டத்தை கேட்க போறப்ப விடிய விடிய உட்காந்துருப்பாங்க. எங்க தோழர்கள் சொல்றப்ப எங்களுக்கெல்லாம் புல்லரிக்கும். கை குழந்தைய அப்படியே அங்கேயே தொட்டில தாளாட்டி விட்டு கீழே பெண்கள் ஆண்கள் வித்தியாசம் இல்லாம படுத்திருப்பாங்க. ஒரு அசம்பாவிதம் நடக்காது, எந்த விதமான கூட்டம் முந்தி அடிச்சுட்டு போறதுன்ற எதுவுமே இல்லை. படிக்காத கூட்டத்தை மிகப்பெரிய பகுத்தறிவான கூட்டமாக மாற்றிய மாநிலம் tamilnadu. இன்னைக்கு படிச்சவங்களை தற்குறிகளாக மாற்றக்கூடிய வேலையை நடிகர் vijay பார்க்கிறாரு. அவர் தவெகவின் தலைவர், லீடர்னா யாரு சார்? அவர் நடிகர், ஆக்டர், ஹீரோன்னு கூட சொல்ல முடியாது.
நடிக மனப்பான்மையோடு, ஒரு கதாநாயக மனப்பான்மையோடு பேசக்கூடிய பேச்சு என்ன? இது வரைக்கும் பேசியிருக்காருல, ரெண்டு வருஷத்துல மதுரையில பேசியிருக்காரு, விக்கிரவாண்டியில பேசியிருக்காரு, எத்தனை இடங்கள்ல பேசியிருக்காருல. ஏதாவது ஒரு இடத்தில், ஒரே ஒரு இடத்தில் அவர் பேசிய பேச்சு பேசுபொருளா இருக்கா? அஞ்சு மணி நேரம் வந்தார், அஞ்சு மணி நேரம் இந்த கூட்டத்தை கடந்தார், இங்கே நின்றார், அங்கே தண்ணி குடித்தார், அங்கே முகத்தை துடைத்தார், மேலே ஏறி நின்னு என்ன பேசுறீங்க? ஸ்டாலின் சார் இதை பாத்தீங்களா? நான் அதிமுகவையும் சேர்த்து கேட்கிறேன். எங்கேயாவது ஒரு இடத்தில் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேடையில் ஏறிட்டு இங்க பாத்தியா என் கூட்டத்தை பாத்தியா, அந்த பக்கம் சிஎம் மேடையில் ஏறிட்டு இங்க பாத்தியா என்ன பண்ணிட்டோம் பாத்தியா, இது இல்ல சார் அரசியல். நீங்கள் பேசுவது அரசியல் கிடையாது. vijay என்பவர் தலைவர் கிடையாது. இது ஒரு மாப், இது ஒரு கும்பல். இந்த கும்பலுக்கு vijay என்ற நடிகரை ஐம்பது படம் அறுபது படம் திரையில நடிச்சவரை ரோட்ல சர்க்கஸ்க்கு கூட்டிட்டு வரப்ப ஒரு விலங்குகளை சர்க்கஸ்ல பாக்குறதுக்கு ஆர்ப்பரிப்பாங்க அந்த காலத்துல கூட்டம் சர்க்கஸ்ல. இன்னைக்கு சர்க்கஸே இல்ல. இன்றைக்கு ஒரு இளைஞரை நீங்க கூட்டிட்டு வந்து நிப்பாட்டி இவரை ஒரு முகமாக காட்டுறீங்களே, அந்த ஆர்எஸ்எஸ் மென்டாலிட்டி, வட இந்தியாவினுடைய மனநிலை இது. அந்த மாப் மென்டாலிட்டியை tamilnadu க்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. கொண்டு வந்தது மட்டும் கிடையாது, இதுல மூணு விஷயத்தை நான் குறிப்பா முதல் சுற்றிலே பதிவு செய்ய நினைக்கிறேன். காவல்துறை, tamilnadu அரசு, இது ரெண்டுக்குள்ளேயும் நீங்க ஒரு முடிச்சு போடுறீங்கல்ல. நான் காவல்துறை கிட்ட பத்தாயிரம் பேர்னு எழுதி கொடுத்துருவோம் அப்படின்றதான் சொன்னாங்க. ஆமா, எத்தனை பேர்னு எழுதி கொடுக்கணும், அது யாருனாலும் சரி. பத்தாயிரம் பேர்னு எழுதி கொடுத்துருக்காங்க சார். வந்தது இருபத்தேழாயிரம் பேர்னு கவுண்ட் சொல்றாங்க. நான் இருபத்தேழாயிரத்துக்கே கவுண்ட் சொல்றேன். ஐநூறு போலீஸ் அங்க இருந்தாங்க. இருபத்தேழாயிரத்தை கால்குலேட்டர்லேயே ஐநூறுல டிவைட் பண்ணீங்கன்னா ஐம்பத்தி நாலு. ஐம்பத்தி நாலு பேருக்கு ஒரு போலீஸ்னு கணக்கு. தெருமுனை கூட்டத்துக்கு கூட ஐம்பது பேர்ல இருந்து நூறு பேர் தான் வருவாங்கன்னா அந்த ஐம்பத்தி நாலு பேருக்கு ஒரு போலீஸால ஒரு கூட்டத்தை ஒரு கும்பலை கண்ட்ரோல் பண்ண முடியும். அதையும் மீறி இவங்க ஆர்ப்பரிச்சு முந்தி அடிச்சுக்கிட்டு போறாங்கன்னா இதற்கு பொறுப்பேற்க வேண்டியது நடிகர் vijay. ஏன் பொறுப்பேற்கணுன்றதை நான் சேர்த்து சொல்றேன். இத்தனை பேர் வருவாங்க, இந்த நேரத்துக்கு வருவாங்கன்னு உங்க பொறுப்பாளர்கள் தானே போய் பெர்மிஷன் எழுதி கொடுக்குறாங்க. எழுதி கொடுக்குறப்ப vijayக்கு அந்த தகவல் வராதா? லீடர் உங்க கொள்கை தலைவர் பெரியார்ன்றீங்கல்ல சார், எட்டு மணிக்கு நிகழ்ச்சினா ஏழு மணிக்கு அந்த அரங்கத்திற்கு வருபவர் தான் தலைவர். அதை தான் பெரியார் செஞ்சார், காமராஜர் அதை தான் செஞ்சாரு, அம்பேத்கர் அதை தான் செஞ்சாரு. நீங்க எட்டு எட்டே முக்காலுக்கு அங்க பெர்மிஷனை வாங்கிட்டு ஏர்போர்ட்ல எட்டே முக்காலுக்கு நிக்கிறீங்கன்னா நடிகர் vijay கால் ஷீட் கொடுத்த ஷூட்டிங்க்கு லேட்டா போக முடியுமா? இப்ப சம்பாதிக்கிறதுக்கு நீ சீக்கிரம் போவ, சுயமரியாதையற்ற ஒரு இளைஞர்கள் இருக்கிறதுனால, உங்களை கேள்வி கேட்காத இளைஞர்கள் இருக்கிறதுனால நீ லேட்டா போவியா? ஸ்டாண்ட் வித் vijayனு போடுறாங்க சார். ஸ்டாண்ட் வித் vijay நெஞ்சோலியில கிடக்காரா? ஆஸ்பத்திரியில கிடக்காரா? எதுக்கு vijay கூட நிக்கணும்? யார் நிக்கணும் vijay கூட? நாற்பது பேர் செத்து கிடக்குறாங்களா அவங்க வீட்லயா? செத்தவங்க vijay ரசிகர் தானே. நீங்க திமுக காரங்க செத்துருக்காங்களா? admk காரங்க செத்துருக்காங்களா? இதை சதின்றீங்கல்ல, எந்த இடத்தில் சதி? பேசுவோம் வெளிப்படையா. மரம் உடையுது சார், ஒரு நிமிஷம், மரத்துல நிக்கிற, மின் கம்பத்துல நிக்கிற, மரம் விழுகுது, விழுந்த பிக்சரை போடுறாங்க. எப்படி மரத்தை வெட்டிடுவாங்களா வந்து? சரி, செத்து போனாங்கல்ல, இந்த நாற்பது பேர் செத்தாங்கல்ல, இவங்களுக்கு ஒரு சதியில தான் மயக்கம் போட்டாங்கன்றீங்கல்ல, தண்ணி கொடுக்காமல் இருந்தது யார் சதி? ஏழு மணி நேரம் அந்த மக்களை நிக்க வச்சது யார் சதி? அந்த மக்கள் மயங்கி விழுகிற போது குழந்தை காணா போயிடுச்சுன்னு அவர் பேர் என்ன ஆதவ அர்ஜுனா போய் சொல்றாரு, நண்பா கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க, நீ மைக்ல கத்துறல்ல, தலைவர் செய்யற வேலையா அது? கதாநாயகன் செய்யற வேலை அது? நடிகன் செய்யற வேலை அது? ஆம்புலன்ஸ் வருதுன்னு பேசுறோம், மயக்கம் போட்டவர்களை கூட்டிட்டு போறது தானே சார் ஆம்புலன்ஸ் வந்துச்சு. vijay அந்த ஸ்பாட்ல இருக்கிறப்பயே மயக்கம் போட்டிருக்காங்க, ஹாஸ்பிட்டல் கூட்டு போனப்ப செத்து போயிட்டாங்கன்னு இன்னைக்கு அறிக்கை இருக்கு, ரெக்கார்டு இருக்கு. ரெக்கார்டு இருக்கப்பவே அங்க ஏன் ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்னு கேட்டா மனிதநேயமற்ற ஒரு கூட்டத்தை
இல்ல, இது உங்க
இல்ல, இதுக்கு நான் பதில் சொல்றேன், ஒரு நிமிஷம்.
நடிகர் vijay மட்டும் உருவாக்கல, என்ன பேசுறதுனே தெரியாம அறமற்ற அரசியல்வாதிகளும் உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க.
இல்ல.